மயிலாடுதுறையில் மின்சாரம் தாக்கிய பத்தொன்பது வயதான இளைஞர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். Ditwah புயல் காரணமாக தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் நேற்று முதல் இரவு பகலாக தொடர்ந்து கனமழை மற்றும் ஒரு சில பகுதியில் அதீத கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா பாகசாலை காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட செம்பத்தனிருப்பு வடக்கு தெருவை சேர்ந்தவர் ராஜா. அவருடைய மகன் பிரதாப், வயது பத்தொன்பது. இவர் Ditwah புயல் காரணமாக நேற்று அந்த பகுதியில் தொடர்ந்து பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. இந்த நிலையில் நேற்று இரவு பத்து முப்பது மணி அளவில் பிரதாப் என்பவர் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் கடை வீதிக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீடு திரும்பியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக அந்த பகுதியில் அருந்து தொங்கிய மின் கம்பியில் இருந்து மின்சாரம் தாக்கியதில் சம்பவ இடத்திலே பிரதாப் வந்து உயிரிழந்தார். இதை உடனடியாக தகவல் இருந்தவுடனே பாகசாலை போலீசார்கள் விரைந்து வந்து அவருடைய உடலை மீட்டு அருகில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தார்கள். மேலும் இது குறித்து போலீசார்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக பல்வேறு கிராம மக்களில் கிராம பகுதிகளுக்கு பல்வேறு இடங்களில் அதீத கனமழை பெய்து வரும் நிலையில் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய கீழ பட்டமங்கலம் ஊராட்சியில் தொடர்ந்து பெய்த கனமழையால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கூரை வீட்டில் அந்த செவுரு அதிகமாக ஈரப்பதத்தால் நனைந்ததால் செவுரு இடிந்து விழுந்து அந்த பகுதியில் இருந்த மூதாட்டி என்பவர் தற்போது உயிரிழந்துள்ளார். இது போன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இந்த Ditwah புயல் காரணமாக பல்வேறு சேதங்களும் உயிரிழப்புகளும் தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. ஆகையால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் அந்த பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவை அந்த இடத்திற்கு அனுப்பி வைத்து மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என பல்வேறு தரப்பினர் தற்போது கோரிக்கை வைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.